இதுதான் எங்களுடைய ஸ்ரீலங்கா பாஸ்மதி அரிசி. ஏன்னா இது வேறு அதுதான். ஆனால் வெளிநாட்டு அரிசி இதை விட நீளமாக இருக்குது, நீள நீள சோறாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தூளெல்லாம் சேர்த்து எல்லாம் வதங்கி கொண்டு வந்துட்டு பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு கொண்டு வந்துட்டு இப்போ நாங்கள் இந்த சிக்கனை சேர்ப்போம். ஐயா எப்படி இருக்குது சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
உண்மையிலே நல்லா இருக்கும்.
உங்களுக்கு
அபிக்குட்டி லெக் பீஸ் கேட்டவா? லெக் பீஸ் இருக்குதா பிள்ளைக்கு?
இல்லை, எங்களுக்கு அந்த ரெச்சி மாதிரி
இறைச்சி போட்டிருக்கேன், சிக்கன் போட்டிருக்கேன். என்ன அது கடைசியில் அடியில் போயிட்டு நான் தேடி எடுக்கணும், பசி வந்துட்டு வதங்கி கொண்டு தக்காளி பழம் வேறு நாங்கள் இஞ்சி உள்ளி பேஸ்ட்டை சேர்த்து கொள்வோம்.
மேலாய்.
அப்போ தான் இஞ்சி உள்ளி பேஸ்ட்டு பச்சை வாசனை போகணும். இப்போ கடைசியாக சேர்த்தோம்னா இஞ்சி உள்ளி பச்சை வாசனை இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மோனிகா.
நான் சர்மி, நீங்கள் அபிஷனா.
நான் அப்படி சொன்னேன்.
இன்றைக்கு யார் புதுசாக ஒரு ஆள் வந்துருக்காங்கன்னா தங்கச்சி உள்ள கனகாலத்துக்கு பிறகு இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து நிற்கினா நான் இன்றைக்கு ஒரு புது சாப்பாடு ஒன்று செய்ய போகிறேன். ஏன்னா அதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு இன்றைக்கு கூப்பிட்டேன் நான் ரெண்டு பேரையுமே. அக்கா நிற்கிறாங்கால பிறகு வாரேன் நான் சொல்லிட்டு அவள் இப்போ தங்கா வந்து நிற்கிறா. நாங்கள் என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்?
பிரியாணி.
பிரியாணி. என்ன அப்போ நாங்கள் இப்போ பிரியாணி தான் செய்ய போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை நிறைய நாள் பேர் கேட்டு கொண்டு வந்தவையே கடையில் கூட்டி கொண்டு போங்க, ஆமாம் கேஎம்சிக்கு கூட்டி கொண்டு. அப்போ நான் பார்த்தேன் வீட்டை ஒரு பிரியாணி செய்தால் எல்லாருமே சேர்ந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குமென்று சொல்லித்தான் இவியலை இன்றைக்கு கூப்பிட்டேன். நான் இன்றைக்கு பிரியாணி தான் செய்ய போகிறேன். அது இப்போ அதுக்கு தேவையான பொருட்களை முதல்ல பார்ப்போம். இதுக்கு தேவையான உப்பு எடுத்து வச்சுக்கேன். என்னடா பெரிய மணிக்கு உப்பு எடுத்து வச்சுக்கேன். உப்பு பண்ணி அப்படியே கொண்டு வச்சுட்டு இருந்ததை. மற்றது மஞ்சத்தூள், தூள், கருவா, மற்றது பிரியாணி இலை, ஏலக்காய், பட்டை அதெல்லாம் வச்சுக்கிறேன் இதுக்கு. மற்ற தக்காளி ஒரு 1/4 கிலோ தக்காளி எடுத்து வெட்டி வச்சுக்கிறேன்.
இது என்னது?
இது பிரியாணி மசாலா தூள், நூடுல்ஸ் மாதிரி இருக்குது.
நூடுல்ஸ் மாதிரி போட்டு
நெய், எண்ணெய், அடுத்தது சிக்கன். இது அரிசியை ஊற போட்டு வச்சுக்கிறேன். அரை மணி நேரம் ஊற விட்டு நான். இது பாஸ்மதி அரிசி. அடுத்தது இது சம்பால் போடுறதுக்கு, தயிர் சம்பால் போடுறதுக்கு கொஞ்சம் வெங்காயம் புரிம்பு எடுத்து வச்சுக்கேன். இது ரம்பையில் பச்சை மிளகாய், இஞ்சி உள்ளி பேஸ்ட்டு, தயிர், வெங்காயம் அரை கிலோ. இது மிளகு எடுத்து வச்சு கிடக்குது வெங்காய சம்பலுக்காக, மற்ற தேசி புளி. நாங்கள் இப்போ என்ன மாதிரி என்ன பிரியாணி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம்.
பிரியாணி.
என்ன பிரியாணி எப்படி செய்கிறேன்னு சொல்லி செய்முறையை பார்ப்போம். ஓகே, எங்கன்னா அந்த சிக்கனுக்கு நான் இப்போ கொஞ்சம் உப்புத்தூளும் சேர்த்து சிக்கன் உப்பில் கொஞ்சம் ஊறட்டும். உப்புத்தூளும் சேர்த்து உப்புத்தூளோடு சேர்த்து மஞ்சத்தூளும் கொஞ்சம், அந்த வெடுக்கு மணம் இருக்காமல் இருக்கிறதுக்காக, சிக்கன் வெடுக்கு மணம் இருக்காக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் தயிரும் சேர்க்க போகிறோம்.
தயிர் தயிர் சீனி.
தயிர் சேர்த்தா நல்லா இருக்கும் பிரியாணிக்கு, ஒரு புளிப்பான இது டேஸ்ட்டும் இருக்கும். இவ்வளோ தயிரும் காணும் சேர்த்து.
அம்மா முந்தி எல்லாம் சின்ன தயிர் ஆடுறவா.
தயிர் ரெண்டா தீனி போட்டு சாப்பிடுது நல்லா விருப்பம் வைக்கிறதுக்கு. இப்போ நான் வேணாம் வேணாம், நீங்கள் சிக்கன் கீழே கொட்டிடுங்க.
இங்கு நாங்கள்
இப்போ நாங்கள் இதை பிரட்டி வைப்போம். என்ன
நாங்கள் அம்மாவோட உயரமாக இருக்கிறோம்.
நீங்கள் கதிரையை போட்டு ஒரு பக்கத்தில் வந்து நிற்கிறபடியே உயர ரெண்டு பேரும் ஒரு சின்ன கதிரை இருக்கே, கவனம் விழுந்துடாதீங்க. பிறகு அடுப்பு பக்கத்தில் நிற்கிறீங்க.
அதாச்சும் அது மாட்டுறது
இது இப்போ சேர்த்து ஊறாட்டுக்கும் தயிரில் ஊறாட்டுக்கும் நாங்கள் இப்போ அதில் செய்முறையை பார்ப்போம்.
லைட்டுக்கு
என்ன பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரியாணி கறி எப்படி ரெடி பண்ணுறோன்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல பிரியாணிக்கு இப்போ நான் நெய் சேர்க்கிறேன். ஒரு அளவான நெய் காணும். ராகணும் அதிகமாக கூடினா மணக்கும் நெய் வாசம். அதோட சேர்த்து நெய்யோட கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கொள்ளுவோம். கொதிக்கட்டும். சொன்னா நான் கருவா பிரியாணியில் அம்மா பயிர் ஏலக்காய் பட்டை எல்லாத்தையும் சேர்க்க போகிறேன். இது நல்லா வாசமாக இருக்கும் போட பிரியாணி. அப்போ தான் பிரியாணி வாசத்தை எடுத்து கொடுக்குமே. பிரியாணின்றது பிரியாணி சோறை பார்க்கவே ஒரு வாசமாக இருக்கணும். இந்த வாசம் தான் எடுத்து கொடுக்குறது. கொஞ்சம் கொண்டு இப்போ வெங்காயத்தையும் சேர்த்துக்கொள்வோம். நான் ஏன் குயிக்கா வெங்காயம் போட்டேன்டா, பட்டு பறந்து மூஞ்சியை வளர்ந்துட்டான் வயிற்றுல. சொன்னால் வெங்காயம் வதங்கி கொண்டு இருக்கட்டுக்கும். அதுக்குள்ள நான் வெங்காய சம்பல் செய்ய போகிறேன்.
குட்டியா தெரியுது. என்ன
தயிர் சம்பல். வெங்காயம் வதங்கி கொண்டு இருக்கட்டுக்கும். என்ன பொன்னுறத்துக்கு வேற போகணும். அதுக்குள்ள நான் இப்போ வெங்காய சம்பல் செய்ய போகிறேன். கொஞ்சம் மிளகு சேர்க்க போகிறேன். கொஞ்சம் மிளகு. நான் கொஞ்சம் சம்பலாக தான் செய்கிறேன், இல்லை சாப்பிட மாட்டேன். தயிர் சம்பல் அதால் அளவாக சேர்க்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு, அது தயிர். சொன்னால் நாங்கள் தயிர் சம்பல் ரெடி. இதுக்கு வேணுமான்னு சொன்னால் கொஞ்சம் தேசி புளியும் விடலாம். தேவையண்டா விடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு நாங்கள் விட போகிறோம். அப்புறம் ஏன்னா தயிரும் புளிக்கும். தேவையான்னு சொன்னால் தேசி புளி விட்டுக்கொள்ளலாம். தயிர் காணாத மாதிரி கிடக்குது. கொஞ்சம் தயிர் சேர்ப்போம். தயிர் சேர்த்தா உண்மையில நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லது தயிர் சேர்த்து சாப்பிட்றது. அதோட பிரியாணிக்கு சும்மா சட்டப்படி எழுப்பி கொடுக்கும். அதோட மற்றது இது கத்தரிக்காய் பொரிச்சு சலாட் செய்வினமே அந்த சோர்ஸ் அதுக்கும் நல்லா இருக்கும் பிரியாணிக்கு. ஓகே, தயிர் சாம்பார் ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் பொரிஞ்சு கொண்டு பொன்னிறத்தில் வந்து கொண்டு இருக்குது. நல்லா பொன்னிறத்தில் வரணும், அப்போ தான் நல்லா இருக்கும். இப்படி பச்சை பதத்தில் தாண்டக்கூடாது. நல்லா பொரிஞ்சு பொன்னிறத்தில் வரட்டும். வந்த அப்புறம் பார்ப்போம்.
வெள்ளை ஞாயிற்றுக்கிழமை போட்டி இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்து இப்போ முக்கியமாக இப்போ சாப்பாடு நேரம் பசி என்ன தாங்கலாம் கிடக்குது.
பசிங்கண்டா கொலை பசி.
எங்கே போயிட்டு வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால்
நீங்கள் பசியில் இப்போ வந்தோடனே என்னத்தை குடிச்சிடுங்க டக்குன்னு.
சர்பத்திலிருந்து குடிச்சேன்.
நான் கரைச்சி வச்சேன்
அப்போ எங்களோட மாமாண்ட மாமி வந்து மோசம் போனது தானே. அப்போ அதனடியால் வார ஞாயிற்றுக்கிழமை வந்து
நாங்கள் இந்த சர்பத்தை கொண்டு வந்தாங்க இருக்கா.
அந்திரட்டி அப்போ அதனடியால் கொண்டு போய் எல்லாரும் மாமாவோட சேர்ந்தான் கார்டு கொடுக்கணும்னு போயிட்டு இப்போ மறுபடியும் வந்து நிற்கிறேன். என்ன திரும்ப போண்டி எழுவல் கிடக்கு. அதுக்கு முன்னாடி இந்த சாப்பாடு ரெடியாக இருக்கணும்னு பார்த்தேன். வெங்காயங்கள் எல்லாம் சும்மா கிடக்கு.
இப்போ தான் வதங்கி கொண்டு இருக்குது. இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிடும்.
இப்போ நல்லா இருக்குது, பார்க்க நல்லா கிடக்கு. சரியான பசியாக இருக்குது, சாப்பிட வேணும்
பசிக்கல ருசி இல்லாட்டியும் சாப்பிட்றீங்களான்னு.
கண்டிப்பாக. ஓகே, ஆனால் சரி.
ஆனால் ருசியாக தான் செய்வேன். அளவாக செய்தால் ருசியாக வரும்.
அது மட்டும் இல்லை, இங்கே வந்து சரியான வெயில் கூட என்ன
அம்மா செம்ம வெயில், வீட்டுக்கே இருக்கிற ஒரு மணி தாண்டினா வீட்டுக்கே இருக்கிற அவ்வளோ வைக்கையும் வீட்டுக்குள்ள வர்றாங்க.
வெயில் வந்து கொளுத்தி எறியுது. அப்போ அதனடியால் வந்து நானும் சர்பத்தும் வந்து கடையில் வாங்குறதில்ல, வீட்டில் செய்வா செய்த வடியால் எடுத்து வந்து குடிக்கிறது.
நான் காட்டுட்டேன் உங்களுக்கு சர்பத் செய்தது இருக்கா.
அது மட்டும் இல்லை, வெக்கைக்கு நிற்கலான்னு தான் இங்கே கிருஷ்ணாவுடைய இருந்த ஒரு ஃபேன் ஒன்று எடுத்து கொண்டு வந்தேன். இப்போ விரைக்கு எடுத்து கொண்டு வந்தேன். என்ன அப்படியான வீடியோவில் செய்ய இப்படி ஃபோட்டோ பிடிச்சி கொண்டு நிற்கலாம் தானே. என்ன இப்படி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும் முகத்துக்கு வைக்க இல்லாமல் இருக்கும்.
நல்லா இருக்கு என்ன?
இங்கே பார்த்தீங்கன்னா சர்பத் கரைச்சி ஃபுல்லாக போத்தலுக்கு வச்சேன்னா இப்போ வந்தோடனே இவ்வளவு குடிச்சு முடிச்சது வேறு.
தாகம்
அவ்வளோ தாக இப்போ பசி பசி போயிருக்குமே.
வெயில் ஓடி திரிஞ்சது தானே.
ஏன்னா சர்பத்து மேலே கரைச்சி வச்சு விட்டா நாங்கள் இதை வாங்கினா 500 ரூபா கடையில்.
ஓ,
இதே நாங்கள் ஒரு டின் பால் வாங்கி வச்சுட்டா ஈஸியாக கரைக்கிற ஈஸியாக இருக்கும். நாங்கள் உங்களை செய்முறை முதல் வீடியோவில் காட்டிப்பேன். அப்புறம் ஒரு நாளைக்கு போடுறேன் இந்த வீடியோவை.
வெயில் வந்தால் சர்பத்தை போடுவோம் நாங்களா?
போடுறோம்.
வெங்காயம்
பொடியே லேட் ஆகுது வெங்காயம். என்ன கண்ணு எண்ணெயில் பறந்து விட்டாலும் புள்ளியல் பசியில் அங்காள ஓடி திரியினா. என்னென்னு சொன்னால் வெங்காயம் வதங்கி பொன்னுரத்தில் வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதுக்குள்ள இது என்னது ரம்பெரியில் அப்போ 5 பச்சை மிளகாயும் சேர்த்து கொள்ளுவோம். இது அரைவாசி நான் இறக்குற டைமில் போட போகிற வாசனை வந்துடும். இது வதங்கி கொண்டு வர இனிமேல் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதோட தக்காளி பழம் சேர்க்க போகிறோம். இது கொஞ்சம் நல்லா மசிஞ்சு நல்லா வதங்கி நல்லா மசிஞ்சு கொண்டு வரணும். இது கொஞ்சம் வதங்குறதுக்காக நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா டக்குன்னு வதங்கும் உப்பு சேர்க்கணும். இந்த வெங்காயம் நான் வதங்கிக்க உப்பு சேர்த்துனா டபர் கண்டு வெங்காயம் பொரிஞ்சிருக்கு. நான் யோசிச்சுக்கல. இப்போ கொஞ்சம் உப்பை சேர்த்து கொள்ளுவோம். அவ்வளோதான். ஆனால் குயிக்காக வதங்கி கொண்டு வந்தோம். இல்லைன்னா லேட் ஆகும். வதங்கி கொண்டு தக்காளி பழம் வேறு நாங்கள் இஞ்சி உள்ளி பேஸ்ட்டை சேர்த்து கொள்ளுவோம். அப்போ தான் இஞ்சி உள்ளி பேஸ்ட்டு பச்சை வாசனை போகணும். கடைசியாக சேர்த்தோம்னா இஞ்சி உள்ளி பச்சை வாசனை இருக்கும். இப்போ நாங்கள் சேர்ப்போம். கஞ்சிக்கு இஞ்சி உள்ளி போட இரும்பு வீடியோ பிடிச்சி கொண்டிருக்கிறேன். என்ன
என்னை வீடியோவில் பார்க்கவே சாப்பிடுவோம் போல இருக்குது இதெல்லாம் பார்க்க.
ஆசையாக இருக்க வாசத்தை பார்த்தேன்.
ஓ, நல்ல வாசம்.
ஆனால் கஞ்சி சொன்ன இஞ்சி சேர்க்க வேணாம் வந்து நான் சேர்த்தேன்.
எனக்கு இஞ்சி சேர்த்தா பிடிக்காது, இதுக்குமே இஞ்சி சேர்க்கக்கூடாது.
ஆனால் இஞ்சி சேர்த்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
இறைச்சிகள் அதுகளுக்குன்னு சொன்னால் இஞ்சி கட்டாயம் சேர்க்கணும்.
அம்மா ரச்சி கறி செய்கிறேன்டா இஞ்சி போடுறதுக்கு முன்னே எடுத்து போட்டு தான் இஞ்சி போடுவேன் எனக்கு.
ஏன்டா சாப்பிட மாட்டா இறைச்சியை. நான் இப்போ இஞ்சி கொஞ்சம் விலகுனா அப்புறம் இஞ்சி சமைக்க போடுற இல்லை கறிக்கு.
அதான் நல்லா இருக்கிறது.
இப்போ கொஞ்சம் விலகுறங்கிட்டு, இப்போ கொஞ்சம் விலகுறங்கிட்டு இஞ்சி.
விலை ஏறினால் தான் நல்லா.
சரி, இது கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வடிவ வதங்கி கொண்டு வரட்டும். வதங்கி நல்லா மசிஞ்சு கொண்டு வந்த அப்புறம் நாங்கள் சிக்கனை சேர்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் நல்லா வதங்கி கொண்டு கொஞ்சம் மசிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இது இப்போ நான் இப்போ என்ன சொன்னேன்னா இந்த மசாலா தூள் சேர்க்க போகிறோம். கட்டாயமாக இந்த பிரியாணிக்கு இந்த மசாலா தூள் டேஸ்ட்டாக இருக்கும். அதில் 2-3 மசாலா இருக்குது, ஆனால் இது நல்லா டேஸ்ட். இந்த மசாலா தூள் அதான் போடுவோம். அதோட தேவைக்களவான மிளகாய்த்தூள். இது நான் திரிச்சது நல்ல வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். அளவாக சேர்த்துக்கணும். இந்த சின்னாக்களும் சாப்பிட்றது உரைக்கு தேவைக்கு அளவான முதல்ல கொஞ்சம் வெங்காயம் வதங்கி உப்பு சேர்த்தேன்னா தேவைக்கு அளவான உப்பை சேர்ப்போம். பார்த்து போடலாம். சிக்கனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன், தேவையில்லை இதெல்லாம் சேர்த்து போடலாம். சிக்கனுக்கு நீங்கள் சேர்க்காட்டிக்கு இதில் கறியோட கொஞ்சம் சேர்த்துக்கணும். இது கொஞ்சம் வதங்கி நல்லா சேர்ந்து கொண்டு வேற எண்ணெய் பிரிஞ்சு வேற ஒன்று வதங்கி இதுக்குள்ள போட்டு சிக்கனை கிண்டி போட்டு சும்மாவே சாப்பிடலாம். இப்போ கொஞ்சம் பிரிஞ்சு கொண்டு வரட்டும். வதங்கி வதங்கி கொண்டு பிரிஞ்சு கொண்டு வேற நாங்கள் சிக்கனை போட்டு பிரட்டி நாங்கள் அப்புறம் அடுத்த கட்டத்தை பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தூளெல்லாம் சேர்த்து எல்லாம் வதங்கி கொண்டு வந்துட்டு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு கொண்டு வந்துட்டு இப்போ நாங்கள் இந்த சிக்கனை சேர்ப்போம். இந்த மசாலாவோட நல்லா பிரட்டி விடுவோம். ஏன் சட்டி மாற்றிட்டேன்டா அது நான் வதங்குறதுக்கு தகுந்த சட்டி எடுத்தேன்னா இது காணா இல்லை, அப்புறம் அரிசி மேலே போடணும். அதுபடியே இந்த ரைஸ் குக்கர் சட்டி எடுத்து வச்சுட்டு சிக்கனில் கொஞ்சம் தண்ணி நிற்கும் தானே, இது கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு வரட்டுக்கு. இதோட நாங்கள் ஒரு அரை கப்பு தண்ணியை சேர்த்து விட்டோம்னு சொன்னாங்க. இது கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு வந்தால் அப்புறம் நாங்கள் பார்த்து தண்ணியை சேர்ப்போம். ஏன்னா சிக்கனில் தண்ணி நிற்கிற மாதிரி கிடக்குன்னு அவிஞ்சு கொண்டு வந்தால் அப்புறம் நாங்கள் தண்ணியை சேர்க்கிறதோ சேர்க்க வேணாமன்றதை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் கொஞ்சம் வதங்கி கொண்டு வந்திருக்கும். பார்ப்போம் என்ன அவிஞ்சு கொண்டு வந்துட்டு நிறைய புறம் அவிஞ்சு கொண்டு வருது. கொஞ்சம் சிக்கன் கொஞ்சம் நல்லா அவியணும். என்ற பெருசாக பெருசாக சிக்கனை வெட்டி போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் அரை கப் தண்ணியும் சேர்த்து கொள்ளுவோம். இந்த சிக்கன் அவிகிறது அந்த அடி பிடிக்காமல் அவிஞ்சு போடும் சிக்கன். அவிஞ்சா அப்புறம் தான் நாங்கள் அரிசி அவிகிறதுக்கு அப்புறம் தண்ணி விடுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சிக்கன் நன்றாக அவிஞ்சு கொண்டு வந்துட்டு இப்போ நாங்கள் இதுக்குள்ள என்ன சேர்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் தேசி புளி சேர்க்க போகிறோம். அரை புளி தேசிக்காய் புளிஞ்சு வச்சுக்கிறேன், அதை சேர்ப்பேன். அரை வாசம் காணுமே. ஏன்னா இந்த தக்காளி தயிர் எல்லாம் போட்டு நாங்கள் சரியான புளிப்பார்.
இனிமேல் நாங்கள் அரை கப் தண்ணி விட்டோன்னா 5.5 கப்பு தண்ணி விடணும். 4 ஸ்பூன் அரிசி. ஒரு கப், 2 கப், 3 கப், 4 கப். இன்னும் ஒரு 1.5 கப் விடணும். இதுக்கு எடுத்துக்கொண்டு நான் முடிச்சு இன்னும் ஒரு 4 கப் விட்டுட்டேன். இதோட 5 கப்பு, இன்னும் ஒரு அரை கப்பு சேர்த்தா சரி. இல்லை ஏற்கனவே ஒரு அரை கப்பு சேர்த்து நான் இல்லை தண்ணி கூடினா அப்புறம் சோறு குழஞ்சி அரை 5 6 கப்பு மொத்தமாக விட்டுட்டேன். சரியா? 4 கப் அரிசிக்கு 6 கப்பு தண்ணி. 4 கப் அரிசி நான் ஊற வச்சு, நான் அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கிறேன். ஏன்னா குயிக்காக அவிஞ்சிரும் பண்ணுறதுக்காக. இப்போ இனிமேல் இந்த தண்ணி நல்லா கொதிச்சு கொண்டு வேறு நாங்கள் அரிசியை போடுவோம். மேலே தண்ணி கொதிச்சு கொண்டு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சு கொண்டு வந்துருக்கு. இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். மேலே பார்த்தீங்களா, தண்ணி நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டுது. நாங்கள் இப்போ அரிசி போட போகிறோம். இப்போ நாங்கள் கொஞ்சம் உப்பை பார்ப்போம். வேண்டாம் உப்பு கட்டாயம் பார்க்கணும். அப்புறம் அரிசி அவிஞ்சால் சோத்துக்கு உப்பு இல்லைன்னா ஒன்றும் செய்யல. அது உப்பு புளியை பார்ப்போம். புளி ஓகே, உப்பு கொஞ்சம் காணாமல் இருக்குது, போடுவோம் கொஞ்சம். இப்போ அந்த கறியை விட கொஞ்சம் உப்பு சுள்ளுட நிற்கணும். அரிசியும் சேர்க்க கணக்காக வரும். உப்பு நாங்கள் கொஞ்சமாக போடுவோம். கொஞ்சமாக போடுவோம், அள்ளி போடுறோன்னு யோசிக்காதீங்க. கணக்காக தான் போட்டு நான் பார்ப்போம். ஒரு கடிக்காக இருக்க வயலில் வச்சு பார்க்குறீங்களா? உங்களுக்கு தான் உப்பு தெரியும். 4 கப் அரிசியையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்பேன். பாஸ்மதி அரிசி, இதை விட நம்ம ஒன் அரிசியும் இருக்கு. ஆனால் இது நார்மல் மாதிரி கிடக்கு பார்த்தா. இதுதான் எங்களுடைய ஸ்ரீலங்கா பாஸ்மதி அரிசி. ஏன்னா இது வேறு இப்படிதான் இருக்கு. ஆனால் வெளிநாட்டு அரிசி இதை விட நீளமாக இருக்குது, நீள நீள சோறாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அரிசி சேர்த்துட்டோம். இது அரிசி அவிஞ்சு கொண்டு வரட்டு. இது வச்சு சிக்கன் எல்லாம் மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா வச்சு கொண்டு பிரியாணி மாதிரி ரெடியாகும். ஆயினா அப்புறம் பார்ப்போம், மூடி விடுவோம். இதை பிரியாணி எல்லாம் அவிஞ்சு கொண்டு வந்துருக்கு. நாங்கள் பார்ப்போம் எப்படி இருக்கு வாசம்.
தண்ணி காணாது.
தண்ணி காணும். இனிமேல் நாங்கள் அடுப்பை நல்லா லோவில் விட்டுட்டு நாங்கள் தம் பிரியாணி என்பது இப்போ நாங்கள் லஞ்ச் போட்டு மூடி விட போகிறோம். அப்போ தான் கணக்காக எல்லாத்தையும் பற்றி கொண்டு இதாக வரும்.
ஏன் லஞ்சிட் போடுற?
லஞ்சுக்கு அந்த வெக்க வழியில் போகாமல் இருக்கிறது.
ஆ, அவியிற கண்டியன்.
இந்த வீடியோ சின்னாக்கள் எல்லாம் வந்தவே தொட்டிக்குள்ளே போய் ஏறி இருந்து விளையாடு நடக்குது. குளிக்க வெக்கதானே குளிக்கணும் அவ்வளவு. நாங்கள் போய் குளிக்க போய் நம்ம வந்து இல்லை நாலு பேரும் சேர்ந்து தொட்டிக்கு இருந்து குளிச்சு கொண்டு நிற்கலாம். ரொம்ப மேலாகும் இந்த வெக்க வழியில் போகாமல் அப்படியே அதுக்குள்ளே இருந்து நல்லா அவிஞ்சு நல்லா இதாக வரும் பிரியாணி. ஓகே, பிரியாணி எல்லாம் அவிஞ்சு கொண்டு வந்துருக்கு. நாங்கள் பார்ப்போம் எப்படி இருக்கு.
தண்ணி காணாது.
தண்ணி காணும். இனிமேல் நாங்கள் அடுப்பை நல்லா லோவில் விட்டுட்டு நாங்கள் தம் பிரியாணின்றது இப்போ நாங்கள் லஞ்ச் போட்டு மூடி விட போகிறோம். அப்போ தான் கணக்காக எல்லாத்தையும் பற்றி கொண்டு இதாக வரும்.
ஏன் லஞ்சிட் போடுற?
லஞ்சுக்கு அந்த வெக்க வழியில் போகாமல் இருக்கிறது.
ஆ அவியிற கண்டியன்.
இந்த வீடியோ சின்னாக்கள் எல்லாம் வந்தவே தொட்டிக்குள்ளே போய் ஏறி இருந்து விளையாடு நடக்குது. குளிக்க வெக்கதானே குளிக்கணும் அவ்வளவு. நாங்கள் போய் குளிக்க போய் நம்ம வந்து இல்லை நாலு பேரும் சேர்ந்து தொட்டிக்கு இருந்து குளிச்சு கொண்டு நிற்கலாம். ரொம்ப மேலாகும். ஓகே, இதை நாங்கள் அடுப்பை நல்லா லோவாக்கி போட்டு மூடி விடுவோம். அப்போ தான் இந்த வெக்க வழியில் போகாமல் அப்படியே அதுக்குள்ளே இருந்து நல்லா அவிஞ்சு நல்லா இதாக வரும் பிரியாணி. ஓகே,
ஓகே பாருங்க, பிரியாணி ரெடி. பிரியாணி கோழி லெக் பீஸ் ஒவ்வொன்றும் சரியாக இதாக இருக்குது.
எப்படி இருக்குது பிரியாணி?
எனக்கு
சாப்பிட்டு பாருங்க.
பசிக்குரிய டைமும் வந்து இன்றைக்கு உண்மையாக நல்லா லேட் ஆகிட்டுது. அதனடியால் ஒன்றும் செய்யலாது. நல்லா இருக்குது சாப்பாடை பார்க்க நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா தான் அப்படி இருக்குமென்றது தெரியும். இப்போ அங்கே இவ்வளோ சின்ன பிள்ளைகளும் இருக்கத்தக்கனாக எனக்கு முதல் முதலாக சாப்பாட்டை கொண்டு வந்து படைச்சி விட்டு கிடக்கு. என்ன
படைக்கையில் இது படைச்ச மாதிரி கிடக்கு. இது என்ன கரைச்சலாக கிடக்கு?
இவ்வளோ பிள்ளைகளும் இருக்கத்தக்கனே முதல் முதலாக
அது என்னென்னு சொன்னால் இப்போ தான் தொட்டிக்கு இருந்து குளிச்சு முழுவி போட்டு வந்து நிற்கிறான். இனிமேல் எல்லாம் துடைச்சி கிடச்சி தாண்டி போட்டு சாப்பிட விடணும். சூடாக கிடக்கல, சின்னாக்கள் டக்குன்னு சாப்பிட மாட்டேன். சுட சுட நீங்கள் சூட்டோட சாப்பிட தான் நல்லா இருக்கும்.
ஐயா
பிரியாணி சூட்டோடு தான் சாப்பிடணும்.
சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எதையுமே செய்யுங்க. இல்லை சரியில்லைன்னா சரியில்லைன்னு சொல்கிறேன்னு. சோறு ஓகே, நல்லா தான் இருக்குமே, நல்லா இருக்கு.
சோறு ஓகேன்னா பிரியாணி எப்படி இருக்குது? அதுதான் கேள்வி.
இல்லை உப்பு எதுவும் காணாத ஒன்று பார்த்து நான் நாக்கில் வந்து அந்த சுவை வந்து சரியான முறைக்கு இதாக போகணும் இல்லை பார்க்க தெரியுது.
கடையில் செய்கிற பிரியாணி நல்லா இருக்குதோ வீட்டில் செய்கிற பிரியாணி நல்லா இருக்கும்னு நீங்கள் சொல்லணும்.
கடை சாப்பாடு இங்கே சரியாக இருக்கும், ஒரு இடமே சரியாக இருக்கும்.
சோறு அவிஞ்சிருக்க
ஓ
கணக்காக தண்ணி விட்டுருக்கேன்னு. ஆனால் உண்மையில் கொஞ்சமாக செய்தால் நல்லா வரும். கணக்காக செய்யக்கல சொதப்பி விடுறது. அவருக்கு நாங்கள் கிருஷ்ணாவோட எல்லாம் சேர்ந்து செய்தோமே தெரியுமா, எல்லாம் பிழைச்சி விட்டுட்டோம். பிரியாணியை பிழைச்சி அதை எத்தனை கிலோ
ஓகே, உண்மையாக சட்டப்படி இருக்குது, உண்மையாக வேறு லெவலுக்கு இருக்குது. நீங்கள் ரஜ்ஜி எல்லாம் நீங்கள் நினைப்பியல். ஐயோ சுடு அம்மா
லெக் பீஸை வாயால் பல்லால் இழுத்து கட்டிக்கணும்.
அடிக்கிறதா நான் சொல்ல உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். நல்லா இருக்குது. ரஜ்ஜியும் வந்து அவிஞ்சிருக்குது, சரியாக அவிஞ்சிருக்கு, இங்கே நல்லா அவிஞ்சிருக்கு.
ஓகேயா இருக்குது உண்மைக்குமே. இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்குது. இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்றதை நான் நினைக்கிறேன். எனக்கு பசியோடு இருக்கிறபடியே கணக்கு கதைக்கலாம் கிடக்குது. மழை மழை அள்ளி வச்சு சாப்பிட வேண்டியதான். இவங்க ஒரு வீடியோ எடுத்துருக்குறாங்க. இது இந்த கருத்துக்களை அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
நானும் கரநாள் ஆசைப்பட்டேன் நான் பிரியாணி வீடியோ போடணும்னு சொல்லி.
இதுவும் வந்து ஒரு சந்தோஷம். இப்போ எவ்வளோ நாள் பிறகு பிரியாணி
அன்றைக்கு ஒரு அக்கா சொன்னவா, தாங்கள் எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் பேர் சேர்ந்து செய்து நான் பிரியாணி கோழி பிக்கா மாதிரி வந்துட்டு தான் பிரியாணி. நான் சொன்னேன், நான் செய்து வீடியோவில் போடுவேன், நீங்கள் பாருங்கன்னு சொல்லி.
சரி கோழி பக்கமே என்ன வந்தாலும் ஓகே தானே, சாப்பிட வேண்டியானே. வேறு ஒரு நாள் ஆசை எல்லா பிள்ளைகளையும் நாங்கள் மட்டும் இல்லை, எங்களோட தங்கச்சி சின்ன பிள்ளைகளையும் கூட்டி கொண்டு வந்து எல்லாம் ஒன்றா சின்னவரோட சேர்ந்து சாப்பிட ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம் மேலே அவியலும் சாப்பிடக்க நாங்கள் வீடியோவில் கவர் பண்ணி காட்டுவோம் என்ன.
ஓகே, என்னையும் இப்போ சந்தோஷம் சாப்பிட விடுங்க, நான் சாப்பிட்றேன்.
ம்
நாளைக்கு இன்னொரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.
பாய். சரி, ஓகே, சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி. ரெண்டு பேரும் முட்டை வேண்டாமாம், ரெண்டு பேருக்கும் முட்டையும் வேண்டாமாம், வெங்காயம் இதுவும் வேண்டாமா. ஏன் வேண்டாம்னு நீங்கள்?
நான் பிடிக்காது.
ஆனால் அவைக்கு சேர்த்து தானே நான் எல்லாருக்கும் சேர்த்து 6 முட்டை வச்சுட்டேன்.
ஐயோ, எங்களுக்கெல்லாம் பிடிக்காது.
அவைக்கெல்லாம் பிடிக்காதான். மற்றவை இப்போ தான் வந்து முழுகி போட்டு நிற்கினா அப்போ அவையெல்லாம் தலையெல்லாம் காய விட்டு.
பெரியம்மா நான் அன்றைக்கு ஒரு நாள் சாப்பிடுவேன்.
ம் சரியா, எப்படி இருக்குது சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
உண்மையிலே நல்லா இருக்கும்.
உங்களுக்கு
அபிக்குட்டி லெக் பீஸ் கேட்டவா? லெக் பீஸ் இருக்குதா பிள்ளைக்கு?
இல்ல, எங்களுக்கு அந்த ரெச்சி மாதிரி
ரச்சி போட்டிருக்கேன், சிக்கன் போட்டிருக்கேன். என்ன அது கடைசியில் அடியில் போயிட்டு நான் தேடி எடுக்கணும், எனக்கு பசி வந்துட்டு அப்போ போட்டு கொடுத்தா அதுவும் ஒரு பெரிய லெக் பீஸ் தான்.
நல்லா இருக்கு.
அபி எடுத்து பாருங்க, தூக்கி பாருங்க.
இங்க
ம் வடியா சாப்பிடுங்க. பிள்ளைக்கு காணாட்டி கேட்கணுமா?
டேஸ்டா இருக்கு
உண்மையில டேஸ்ட்டாக இருக்கும். கடை பிரியாணியா வீட்டு பிரியாணியா நல்லா இருக்குது?
இந்த பிரியாணி.
யார் செய்த பிரியாணி எல்லாம்
கடை பிரியாணி நல்ல கட்டத்துல போட்டு
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறீங்களே. எனக்கு முழுகி போட்டு வந்து எங்களுக்கு அவி இது கேட்கல.
எங்களுக்கு வந்து நாங்க
எப்படி இருந்தா தொட்டிக்க குளிக்க அனுபவம்?
நல்லா இருந்தோம்.
ஆ அவிக்கு தும்முற தண்டி தொட்டிக்க இருந்தான்னு சொன்னால்
நாங்க வந்து முடி காயிலேருந்து தலையில காயில
எத்தனை மணித்தியாலமாக இருந்தேன்? ஒரு மணித்தியால நான் சாப்பாடு செய்து முடிய மட்டும் தொட்டிக்கல. இப்போ தான் வந்தவிய பசி வேற என்ன
நாங்க ஈரமா இருந்தபடியே தலையில கேல.
தலைகளுக்கு இல்லையா? ஆ சரி, நீங்கள் சாப்பிடுங்க. பசி இல்லை பிள்ளைகளுக்கு. நேரம் 2:30 ஆச்சுது, சரியான பசியில் இருக்குது. ம் அடுத்தது இப்போ காவியாவும் வந்துட்டா சாப்பிட.
பிரியாணி நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது காவியா? சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. சிக்கன் எடுத்த நீங்களே? அவள் தான் தான் போட்டு கொண்டு வந்தவ. நான் வீடியோ எடுத்து கொண்டு நிற்க. அங்கால கம்சிக்கா சாப்பிட்டு நிற்கிறா. தான் வீடியோக்கு வேற இல்லையா, தான் பசியா சாப்பிட போகிறேன்.
அம்மாக்கு தொழுவு என்ன பிரியாணி.
நானும் போய் தொட்டிக்கு இருக்க போகிறேன். நீங்கள் குளிச்சுட்டு அந்த தண்ணியை திறந்து விட்டுட்டு புதுசாக தண்ணி அடித்து போட்டு இருக்க போகிறேன். எப்படி டேஸ்ட் இருக்குது காவியா? நீங்களாம் சொல்லுங்கள் டேஸ்ட் எப்படி இருக்கான்னு சொல்லி.
நல்லா இருக்கு.
உண்மையிலே நல்லா இருக்கா பெரியம்மா செய்த பிரியாணி?
அந்த கடையில எல்லாம் கட்ட.
சரி, இந்த பிரியாணியில் நான் பெரியம்மா செய்து தந்தேன். நான் ஒரு பாட்டு பாடணுமா சாப்பிட்டு முடிக்க? பாடுவீங்களா? சாப்பிட்டு முடிக்க? சாப்பிட்டு முடிக்க பாடுவோம் வேணா. ஓகே.